செலூக்கஸ் தன்னுடைய மகள் ஹெலனாவை பற்றிய ஆமாத்தியரின் மதிப்பீடு சரியானது என்பதை இப்பொழுது புரிந்து கொண்டான். சந்திரகுப்தனின் மீது இருந்த காதலால் தான் மகத நாட்டின் அரண்மனையிலிருந்து தன் மகள் ஹெலனா நாக நாட்டுக்கு ஓடி வந்திருக்கிறாள் என்பதை அவன் புரிந்து கொண்டான். ஆனாலும் அதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன்னுடைய மகளின் மனதை கெடுத்த சந்திரகுப்தனை அவன் கொல்ல விரும்பினான். ஆனால் ஹெலனா அவனுக்கு முன்னால் வந்து அவனை தடுத்தாள். பிறகு அவள் செலூக்கஸை பார்த்து, அப்பா, சக்கரவர்த்தி சந்திரகுப்தரை கொல்வதற்கு முன் என்னை கொல்லுங்கள் என்று கூறினாள். அவள் கூறியதை கேட்டவுடன் செலூக்கஸ் அப்படியே திகைத்து போனான். அவன் கண்கள் கலங்கின. அதனால் செலூக்கஸால் சந்திரகுப்தனை கொல்ல முடியவில்லை. அவன் ஆவேசமாக, ஹெலனா, இங்கிருந்து விலகிச் சென்று விடு. என் முகத்திலேயே விழிக்காதே. சிறு வயது முதல் நான் இதுவரை உன்னிடம் கடுமையாக நடந்து கொண்டதே இல்லை. ஆனால் என்னை அப்படி நடந்து கொள்ள வைத்து விடாதே என்று கத்தினான். இதை பார்த்து ஹெலனா அஞ்சவில்லை. அவள் தைரியமாக, இல்லை அப்பா, சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் தான் என்னுடைய உயிரை காப்பாற்றினார். ஆச்சாரியர் சாணக்கியர் ஒரு அப்பாவை போல என் மீது அன்பு செலுத்தி அரண்மனையில் தங்க வைத்தார். இவர்கள் இருவர் மட்டும் இல்லை எனில் உங்கள் மகளை நீங்கள் உயிருடனே பார்த்திருக்க முடியாது. என்னை தேடி வாழ்நாள் முழுக்க நீங்கள் அலைந்து கொண்டே இருந்திருப்பீர்கள் என்று கூறினாள். இந்த கேடுகெட்ட சந்திரகுப்தனுக்காக உன்னுடைய தந்தையையே நீ எதிர்த்து பேசுகிறாயா ஹெலனா? இவன் உன்னை காப்பாற்றி இருந்தால் அதற்காக நான் அவனுக்கு வெகுமதி அளிக்கிறேன். உனக்காக நான் என்னுடைய உயிரை பணயம் வைத்து மகத நாட்டின் அரண்மனைக்கு சென்றேன். அந்த சாணக்கியன் என்னை வஞ்சகமாக நிலவறை சிறைச்சாலையில் அடைத்து விட்டான். ஆனால் நீ அந்த வஞ்சகன் ஆச்சாரியருக்கும் அவனுடைய சீடன் சந்திரகுப்தனுக்கும் ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறாய் என்று கூறியதை கேட்டவுடன் சந்திரகுப்தனுக்கு கோபம் வந்துவிட்டது. அவன் தனக்கும் செலூக்கஸுக்கும் இடையில் இருந்த ஹெலனாவை பிடித்து தள்ளிவிட்டு, போதும், நிறுத்துங்கள் தளபதி. நீங்கள் அளவுக்கு அதிகமாக பேசுகிறீர்கள். ஆச்சாரியர் என்னுடைய தந்தையை போன்றவர். என் முன்னாலேயே நீங்கள் அவரை அவமானப்படுத்துவதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது. இன்னொரு முறை அவரை வஞ்சகன் என்று நீங்கள் அழைத்தால் உங்களை கொல்லக்கூட நான் தயங்க மாட்டேன் என்று கூறினான். பிறகு அவன் செலூக்கஸுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த ஆமாத்தியரை பார்த்து, ஆச்சாரியர் சாணக்கியர் உண்மையிலேயே வஞ்சகராக இருந்திருந்தால் மகத நாட்டில் அரண்மனையில் இருக்கும் நிலவறை சிறைச்சாலையிலேயே உங்களுடைய உயிர் பிரிந்திருக்கும். ஆனால் நீங்கள் இவ்வளவு தூரம் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் ஆச்சாரியர் தான். அவர் யாரையும் வஞ்சகத்தாலும் துரோகத்தாலும் தோற்கடிக்க விரும்ப மாட்டார். போர்க்களத்தில் மகத நாட்டின் படை வீரர்களின் வலிமையாலேயே உங்களை தோற்கடிக்க விரும்பியிருப்பார். அதனால்தான் அவர் உங்களை விடுவித்திருக்கிறார். கடைசியாக உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறேன். அமைதியாக உங்கள் மகளை அழைத்துக் கொண்டு இங்கிருந்து சென்று விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் இருப்பது என்னுடைய இடம். இந்த நாகநாடு இப்போது மகத நாட்டின் கீழே இருக்கிறது. அதனால் உங்களையும் உங்கள் மகளையும் நான் உயிருடன் இங்கே இருந்து விடுகிறேன். நீங்கள் விரும்பினால் இப்பொழுதே கூட நாம் மோதலாம். இதோ இங்கே போர்க்களம் இருக்கிறது. என்ன தயாராக இருக்கிறீர்களா என்று சந்திரகுப்தன் கேட்டான். அவன் கூறியதை கேட்டவுடன் அவமானத்தில் அவன் முகம் சிவந்து போனது. அவன் ஹெலனாவை திரும்பி பார்த்தான். அவளும் உதவியற்றவளாகவே செலூக்கஸையே பார்த்து கொண்டிருந்தாள். செலூக்கஸ் தன்னுடைய மகள் ஹெலனாவை பார்த்து, பார்த்தாயா ஹெலனா, எனக்கு இந்த அவமானம் தேவையா? இதுவரை என் வாழ்க்கையில் யாரும் இந்த அளவு என்னை அவமானப்படுத்தியது கிடையாது. அதுவும் ஒரு சாதாரண மன்னன் என்னை இப்படி அவமானப்படுத்தி விட்டான். நான் நினைத்தால் ஒரு சிட்டிகை பொழுதில் மகத நாட்டையே தூள் தூளாக்கிவிட முடியும் என்று கூறினான். ஹெலனாவால் இப்போது எதுவும் சொல்ல முடியவில்லை. மாறாக அவளும் இப்பொழுது உள்ளுக்குள் அவமானமாக உணர்ந்தாள். ஏனென்றால் சந்திரகுப்தன் அவளை புறக்கணித்து விட்டான். சந்திரகுப்தனை நெருங்கிய செலூக்கஸ், சந்திரகுப்தா, நீ தேவையில்லாமல் என்னிடம் மோதிக்கொண்டிருக்கிறாய். உன் மனதில் நீ மிகப்பெரிய சக்கரவர்த்தி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். இப்பொழுது காந்தாரம் போன்ற மிகப்பெரிய நாடே என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அங்கே இருந்து என்னுடைய பெரும் படை இப்பொழுது இங்கே வரப்போகிறது. அதன் பிறகு இந்த நாகநாடு என்ன, இந்த நாகநாட்டை சுற்றிலும் இருக்கும் நாடுகள் உட்பட அனைத்து நாடுகளையும் ஒன்றிணைத்து ஒரே பாரதமாக உருவாக்குவதற்காக உன் வசப்படுத்தி வைத்திருக்கும் அனைத்து நாடுகளையும் நான் கைப்பற்றுவேன். அதன் பிறகு யார் யாரை வெளியேற்றுகிறார்கள் என்று பார்க்கலாம். நான் நினைத்தால் இப்பொழுதே உன்னுடைய உடலில் இருந்து தலையை தனியாக துண்டிக்க முடியும். ஆனால் நீ என்னுடைய மகளின் உயிரை காப்பாற்றி அவளை இவ்வளவு நாட்களாக பாதுகாப்பாக வைத்திருக்கிறாய். அதற்கு பரிசாக நான் இப்பொழுது இங்கிருந்து செல்கிறேன். ஆனால் கூடிய விரைவில் நாம் போர்க்களத்தில் நேருக்கு நேராக சந்திப்போம் என்று கூறினான். செலூக்கஸ் கூறியதை கேட்டு சந்திரகுப்தன் கொஞ்சம் கூட பயப்படவில்லை. அவன் உறுதியான குரலில், உங்களுடைய வெகுமதியோ அல்லது கருணையோ எனக்கு தேவையில்லை. உங்கள் மகள் ஹெலனாவை அலெக்சாண்டரின் தளபதி செலூக்கஸின் மகள் என்று நினைத்து நான் காப்பாற்றவில்லை. எனக்கு அது தெரியவும் தெரியாது. யார் ஆபத்தில் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவது என்னுடைய கடமை. அதற்காகத்தான் நான் உங்கள் மகளின் உயிரை காப்பாற்றினேன். அது மட்டுமல்லாமல் அடைக்கலமாக வந்தவருக்கு பாதுகாப்பு அளித்து தங்க வைப்பது ஒரு சக்கரவர்த்தியின் தார்மீக கடமை. அதைத்தான் ஆச்சாரியர் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நானும் செய்தேன் என்று கூறினான். சந்திரகுப்தன் கூறிய இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் செலூக்கஸால் எதுவும் பேச முடியவில்லை. இப்பொழுது ஹெலனாவுக்கு அருகில் வந்த செலூக்கஸ், இந்த சந்திரகுப்தன் பேசியது அனைத்தையும் கேட்டாயா? இனிமேல் இவனை பற்றி உன் மனதில் எந்த குழப்பமும் இருக்காது. உடனே வா, இங்கிருந்து கிளம்பலாம் என்று கூறினான். ஆனால் ஹெலனா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இல்லையப்பா, நான் உங்களுடன் வரமாட்டேன். நான் இங்கேதான் இருப்பேன். என்னை விட்டு விடுங்கள் என்று கூறினாள். அவள் கூறியதை கேட்டவுடன் செலூக்கஸின் கோபம் தலைக்கு ஏறியது. அவன் ஆவேசமாக ஹெலனாவை பிடித்து இழுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான். அவனுடன் அனைத்து கிரேக்க வீரர்களும் அங்கிருந்து வெளியேறினார்கள். இப்பொழுது ஆமாத்தியரின் உதடுகளில் ஒரு வஞ்சக புன்னகை தோன்றியது. அவர் சந்திரகுப்தனை ஏளனமாக பார்த்துவிட்டு செலூக்கஸை பின்தொடர்ந்து சென்றார். ஆனால் சந்திரகுப்தனின் கவனம் ஆமாத்தியரின் மேல் இல்லை. அவன் கவனம் முழுக்க ஹெலனாவின் மீது இருந்தது. அவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். அதே போல ஹெலனாவும் சந்திரகுப்தனை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே செலூக்கசுடன் சென்று கொண்டிருந்தாள்.
எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றி உங்களுடன் என்னை அழைத்துக் கொண்டு செல்லுங்கள் என்று அவளுடைய கண்கள் அவனை பார்த்து கெஞ்சின. மறுபுறம் மகத நாட்டின் கந்தக காட்டின் பகுதியில் மதிப்பற்ற கனிமங்கள் மற்றும் உலோகங்களை ஏற்றுமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் முழு வீச்சில் நடந்து கொண்டிருந்தன. வியாபாரி மோகனதாசர் இந்த வளங்களை நிபுணர்களின் மேற்பார்வையில் ஒழுங்குபடுத்திக் கொண்டிருந்தார். இப்பொழுது அது கப்பல்கள் மூலம் வெளிநாடுகளுக்கு சந்தைப்படுத்த தயாராக இருந்தது. இதற்காக அருகில் உள்ள கிராமங்கள் மற்றும் நாடுகளில் வசிப்பவர்கள் இங்கு கூடியிருந்தார்கள். அந்த இடத்தில் செந்தூரன் மற்றும் சம்புநாதர், ஆச்சாரிய சாணக்கியர் அனைவரும் இருந்தார்கள். இவர்களுடன் ஒரு பெரும் படையும் இருந்தது. அந்த இடத்தில் காளை மாட்டு வண்டிகள் மிக நீண்ட வரிசையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. அதில் வெட்டி எடுக்கப்பட்ட சுத்தம் செய்யப்பட்ட கனிமங்கள் ஏற்றப்பட்டு அந்த வண்டிகள் அங்கிருந்து தெற்கு நோக்கி இருக்கும் அங்க நாட்டு துறைமுகத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். அங்கு இரண்டு பெரிய சரக்கு கப்பல்கள் தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்த வண்டிகளில் இருந்து சுத்தம் செய்யப்பட்ட கனிம வளங்கள் அந்த கப்பல்களில் ஏற்றப்பட்டு அதன் பிறகு அது வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த கனிமங்களை தோண்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த மக்கள் அனைவரையும் பார்த்த ஆச்சாரியர் நன்றி தெரிவிக்கும் விதமாக, மகத நாட்டு மக்களே, இன்று நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். மகதத்தின் மன்னர் தனநந்தரை தோற்கடித்து புதிய ஆட்சிக்கு அடித்தளம் அமைத்தோம். அன்றிலிருந்து நாம் பெரும் அளவில் பொருளாதார இழப்புகளை சந்தித்து வருகிறோம். அத்துடன் புதிய மற்றும் பழைய எதிரிகளிடமிருந்து நாம் பல சவால்களை எதிர்கொண்டோம். இதனால் மகத நாட்டின் பொருளாதார மேம்பாட்டிற்கு நம்மால் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. அதனால் நாம் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிவிட்டோம். கடைசியாக நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகின்றன. அதிர்ஷ்ட தேவதை நம் மகத நாட்டை தேடி வந்திருக்கிறாள். இந்த பிரதேசத்தில் கனிமங்களை வெட்டி எடுப்பதற்கு நீங்கள் அளித்த ஒத்துழைப்புக்கு நான் உங்களுக்கு மனதார நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியவர் வியாபாரி மோகனதாசரை பார்த்து, இந்த தரிசு நிலத்தில் புதைந்து கிடக்கும் வளங்களை அடையாளம் கண்டு பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெறுவதற்கான வழியை பரிந்துரைத்த மகத நாட்டைச் சேர்ந்த வியாபாரி மோகனதாசருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முதல் இந்த மதிப்புமிக்க கனிம வளங்களை ஏற்றுமதி செய்ய இருக்கிறோம். நம்முடைய இந்த முதல் முயற்சி நிச்சயமாக வெற்றி பெறும் என்று முழு நம்பிக்கை இருக்கிறது. வெளிநாடுகளில் இந்த கனிம வளங்களுக்கு நல்ல தேவை இருக்கிறது. அதன் மூலமாக நாடு பொருளாதார வளர்ச்சி பெற்று தன்னிறைவு பெற உதவியாக இருக்கும் என்று அவர் கூறினார். ஆச்சாரியர் கூறியதை கேட்டவுடன் பொதுமக்கள் மத்தியில் மகிழ்ச்சி அலை வீசியது. அனைவரும் பலத்த கரகோஷத்துடன் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். பின்னர் அனைவரும் ஆச்சாரியரையும் சந்திரகுப்தரையும் வாழ்த்தத் தொடங்கினார்கள். ஆச்சாரியர் இப்பொழுது செந்தூரனை பார்த்து, செந்தூரா, இந்த கனிம வளங்களை இங்கிருந்து அங்க நாட்டு துறைமுகத்திற்கு எடுத்துக்கொண்டு சென்று கப்பல்களில் ஏற்றி வியாபாரி மோகனதாசரின் வழிகாட்டுதலின்படி வெளிநாடுகளுக்கு எடுத்துக்கொண்டு சென்று அதை விற்பனை செய்து அதில் பெறப்பட்ட செல்வங்களையும் வளங்களையும் பாதுகாப்பாக திரும்பி மகத நாட்டிற்கு கொண்டு வருவது வரை எல்லாம் உன்னுடைய பொறுப்பு. இந்த பொறுப்பை நீ நல்லபடியாக நிறைவேற்றுவாய் என்று நம்புகிறேன் என்று கூறினார். அவர் கூறியதை கேட்ட செந்தூரன் உறுதியான குரலில், தாங்கள் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கு மிக்க நன்றி ஆச்சாரியர் அவர்களே. நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இனிமேல் இல்லை. மகதத்தின் பொருளாதார முன்னேற்றத்திற்கான இந்த முதல் பொறுப்பை நீங்கள் என்னிடம் ஒப்படைத்திருக்கிறீர்கள். என்னுடைய உயிரை கொடுத்தேனும் நான் இதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று அவன் கூறினான். ஆச்சாரியர் மனநிறைவாக அவனை ஆசிர்வதித்தார். பிறகு செந்தூரனும் அவனுடைய படைகளும் அந்த காளை மாட்டு வண்டிகளில் கனிம வளங்களை ஏற்றுக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டனர். கந்தக காட்டு எல்லை வரை கிராம மக்கள் அவர்களை பின்தொடர்ந்து சென்றார்கள். இதை பார்த்த வியாபாரி மோகனதாசரின் முகத்திலும் பரம திருப்தி தெரிந்தது. ஆனால் அவர் கொஞ்சம் வருத்தமான குரலில், இந்த சந்தர்ப்பத்தில் சக்கரவர்த்தி சந்திரகுப்தரும் நம்முடன் இருந்திருந்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே குறுக்கிட்ட சம்புநாதர், ஆச்சாரியர் அவர்களே, சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் நாக நாட்டில் பாதுகாப்பாக இருப்பார் என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? ஒருவேளை ராணி ரமணிகா அவரை ஏதாவது செய்திருந்தால் என்று சொல்லிவிட்டு அவர் தன்னுடைய வாக்கியத்தை முழுமைப்படுத்தாமல் அப்படியே விட்டுவிட்டார். ஆனால் ஆச்சாரியர் சாதாரண முறையில், சம்புநாதரே, எனக்கு சந்திரகுப்தனின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறது. எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள நான் அவனுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அவனை அவ்வளவு எளிதில் யாராலும் கொல்ல முடியாது. அதுவும் ஒரு பெண்ணின் கையால் அவன் கண்டிப்பாக இறக்க மாட்டான் என்று அவர் கூறினார். அப்பொழுது சற்று தொலைவிலிருந்து குதிரையில் ஒரு வீரன் வேகமாக வந்து கொண்டிருந்தான். அவனை பார்த்தவுடன் ஆச்சாரியருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் அவன் அவருடைய தலைமை ஒற்றன் நன்மாறனின் கூட்டாளி. குதிரையில் வந்த வீரன் ஆச்சாரியருக்கு அருகில் வந்தவுடன் குதிரையிலிருந்து இறங்கி அவரை பணிவுடன் வணங்கிவிட்டு சற்று பதட்டமான குரலில், ஆச்சாரியர் அவர்களே, காந்தாரத்திலிருந்து ஒரு பெரிய கிரேக்க படை சௌராஷ்டிராவை நோக்கி அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறது. வரும் வழியில் இருக்கும் அனைத்து சிறிய மற்றும் பெரிய நாடுகளை அவர்கள் கைப்பற்றிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினான். இதை கேட்டவுடன் ஆச்சாரியர் நெற்றியில் திடீரென்று கவலை ரேகைகள் வெளிப்படத் தொடங்கின. அதை கேட்டதும் சம்புநாதரும் மிகவும் வருத்தப்பட்டார். தன் பேச்சை தொடர்ந்த அந்த உளவாளி, ஆச்சாரியரே, சந்திரகுப்த சக்கரவர்த்தி தொடர்பான தகவல்களும் என்னிடம் உள்ளன என்று கூறினான். ஆச்சாரியர், சம்புநாதர் மற்றும் வியாபாரி மோகனதாசன் மூவரும் அவனை வியப்புடன் பார்த்தார்கள். வியாபாரி மோகனதாசன் சற்று கவலையுடன், சக்கரவர்த்தியை பற்றி உன்னிடம் என்ன தகவல் இருக்கிறது, சீக்கிரம் சொல் என்று கூறினான். ஆச்சாரியரே, நேற்று முதல் மன்னர் புஷ்பநாதனுக்கும் சக்கரவர்த்தி சந்திரகுப்தருக்கும் இடையே போர் நடக்கப் போகிறது என்ற அறிவிப்பு அவரது நாட்டில் பரப்பப்படுகிறது. இந்த போரில் வெற்றி பெறுபவர்கள்தான் அந்த நாட்டின் மன்னனாகவும் ராணி ரமணிகாவின் கணவனாகவும் இருப்பார் என்று கூறினான். இதை கேட்டதும் மோகனதாசர் சற்று குழப்பமான பார்வையுடன் ஆச்சாரியரை பார்த்தார். சம்புநாதருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஆச்சாரியரின் முகத்தில் இப்போது திருப்தியின் வெளிப்பாடு இருந்தது. அப்படியானால் சந்திரகுப்தன் இப்போது ரமணிகாவின் பிடியிலிருந்து விடுபடப் போகிறான் என்று அர்த்தம். சொல்லப்போனால் இன்றைக்கு அவன் ரமணிகாவை மட்டுமல்ல, அந்த முழு நாட்டையும் தன் வசப்படுத்தி இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியர் சாணக்கியர் கூறினார். சம்புநாதருக்கு இன்னும் ஒன்றும் புரியவில்லை என்றாலும் அவர் கவலையாக, ஆனால் ஆச்சாரியரே, செலூக்கஸ் கூட இந்நேரம் புஷ்பநாதனின் நாட்டை அடைந்திருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மேலும் அவன் மட்டுமல்ல, இங்கு கந்தக காட்டில் மறைந்திருந்த தனது கிரேக்க வீரர்களை தன்னுடன் அழைத்துச் சென்றுள்ளான். சொல்லப்போனால் இப்போது காந்தாரத்திலிருந்து ஒரு பெரிய படையை அங்கே வரவழைத்திருக்கிறான் என்று கூறினார். ஆச்சாரியர் ஏதோ யோசித்துவிட்டு, ஆம், நீங்கள் கூறுவது உண்மைதான். ஆனால் இது கண்டிப்பாக ஒரு தடையாக இருக்காது சம்புநாதரே. இந்நிலையை சந்திரகுப்தன் எப்படி எதிர்கொள்வான் என்பதை இப்போது நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று கூறினார். ஆச்சாரியர் கூறியதை கேட்ட வியாபாரி மோகனதாசன், ஆச்சாரியரே, சந்திரகுப்த சக்கரவர்த்தி இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். ஆச்சாரியர் எளிமையாக, சந்திரகுப்தன் செலூக்கஸை எதிர்க்காமல் உடனடியாக மகத நாட்டிற்கு திரும்ப வேண்டும். அதுதான் புத்திசாலித்தனம். பின்னர் நாம் செலூக்கஸுடன் சரியான நேரத்தில் போரை திட்டமிட்டுக் கொள்ளலாம் என்று கூறினார். ஆச்சாரியர் ஏதோ சொல்லப் போகிறார் என்று ஆவலுடன் பார்த்துக் கொண்டிருந்த சம்புநாதர் அவருடைய பேச்சை கேட்டவுடன் திடீரென அவநம்பிக்கையுடன் பேச ஆரம்பித்தார். அப்படியானால் சக்கரவர்த்தி சந்திரகுப்தர் இந்த போர் பிரச்சாரம் செய்தது வீண் என்று சொல்கிறீர்கள் ஆச்சாரியரே. ஏனென்றால் சௌராஷ்டிராவை நோக்கி செல்லும் போது அவர்களின் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட அனைத்து நாடுகளும் இப்போது செலூக்கஸின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துவிட்டன. அத்தகைய சூழ்நிலையில் நாம் உடனடியாக சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இல்லையெனில் மகத நாட்டின் பெரும் பகுதியை செலூக்கஸிடம் இழக்க நேரிடும் என்று கூறினார். அவர் கூறுவதும் சரிதான் என்று நினைத்த ஆச்சாரியர், நீங்கள் சொல்வது சரிதான் சம்புநாதரே. ஆனால் நாம் இப்போது என்ன செய்வது? தற்போது சந்திரகுப்தனும் இங்கு இல்லை, உக்கிரசேனரும் இல்லை. மேலும் கனிம வள பாதுகாப்புக்காக செந்தூரனையும் அனுப்பி வைத்துள்ளோம். அப்படி இருக்கையில் கிரேக்க படையை எப்படி நாம் எதிர்கொள்வது என்று கேட்டார். சம்புநாதர் இப்போது உற்சாகமான குரலில், ஆச்சாரியரே, நான் இருக்கையில் நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? அதற்கான அவசியம் என்ன இருக்கிறது? நான் இப்போதே சௌராஷ்டிராவிற்கு பெரும் படையுடன் கிளம்புகிறேன். அங்கே என் உயிரை பணயம் வைத்தாவது செலூக்கஸின் நோக்கத்தை முறியடிக்கிறேன் என்று கூறினார். ஆச்சாரியர் சிறிது நேரம் மௌனமாக இருந்து எதையோ யோசித்தவர் சம்புநாதர் சொன்னதை மறுத்து, இல்லை சம்புநாதரே, இது ஒரு சிறிய போராக இருந்தால் நான் நிச்சயமாக உங்களை அனுப்பி வைத்திருப்பேன். ஆனால் விரைவில் நாம் ஒரு பெரிய போரை எதிர்கொள்ள வேண்டும் என்ற உணர்வே எனக்குள் இருக்கிறது. எனவே சந்திரகுப்தன் திரும்பி வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும் என்று கூறினார். ஆச்சாரியர் கூறியதை கேட்ட வியாபாரி மோகனதாசன் சற்று ஆச்சரியத்துடன், அப்படியானால் சௌராஷ்டிரா வரையிலான நாடுகளை மகத நாட்டிலிருந்து பிரித்து எடுத்துக் கொள்ளட்டும் என்று கூறுகிறீர்களா? இது நமக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்கும் அல்லவா? ஆச்சாரியரே, மகத நாட்டின் ஒரு பகுதியாக இருந்த அந்த நாடுகளின் அனைத்து படைகளும் அவற்றின் செல்வங்கள் வளங்கள் அனைத்தையும் செலூக்கஸ் அப்படியே நம்மிடமிருந்து பறித்து விடுவான் அல்லவா என்று கேட்கவும் ஆச்சாரியர் இதை பற்றி ஏதோ சொல்ல வாயெடுத்தார். அப்போது குறுக்கிட்ட சம்புநாதர் சற்று கோபமாக, மன்னிக்கவும் ஆச்சாரியரே, ஆனால் இதன் மூலம் நீங்கள் சொல்வது இது ஒரு சிறிய போராக இருந்தால் நீங்கள் பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்திருப்பீர்கள். நான் இனி எந்த பெரிய போர்களிலும் பங்கு கொள்ள முடியாது என்று நீங்கள் கூற வருகிறீர்கள். அப்படித்தானே ஆச்சாரியரே? இதற்கு நான் தகுதியானவனாக நீங்கள் கருதவில்லையா என்று கேட்டார். சம்புநாதரின் இந்த நேரடியான கேள்விக்கு ஆச்சாரியரால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. தன் பேச்சை தொடர்ந்த சம்புநாதர், எனக்கு தெரியும் ஆச்சாரியரே, என்னை பற்றிய உங்கள் அணுகுமுறையில் ஏன் இந்த மாற்றம் என்று. கடற்கொள்ளையன் திரவியனின் பிடியிலிருந்து இளவரசி நந்தினியை மீட்கும் பணியை என்னிடம் ஒப்படைத்தீர்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக நான் அதில் தோல்வி அடைந்தேன். அன்றிலிருந்து நீங்கள் எனக்கு எந்த பெரிய பொறுப்பையும் கொடுப்பதில்லை. உங்களுக்கு என்மேல் நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது. இதை நினைத்து எனக்கு வெட்கமாக இருக்கிறது என்று கூறினார். சம்புநாதர் கூறியதை கேட்ட ஆச்சாரியர் உடனே முரண்பட்டு, சம்புநாதரே, நீங்கள் என் வார்த்தைகளை முற்றிலும் தவறாக எடுத்துக்கொண்டு விட்டீர்கள். எனக்கு அப்படிப்பட்ட எந்த ஒரு உணர்வுமே இல்லை. மாறாக இப்போது உங்களை ஆலோசகர் இடத்தில் வைக்க விரும்புகிறேன். இப்போது நீங்கள் ஒரு போர் வீரனைப் போல பெரிய போர் பிரச்சாரங்களில் பங்கேற்கும் வயதில் இல்லை. நீங்கள் எங்களை விட மூத்தவர், வயதில் மட்டுமல்ல அனுபவத்திலும். உண்மையை சொல்வதென்றால் இப்போது உங்களுக்கு ஏதேனும் உத்தரவுகளை வழங்குவதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன் சம்புநாதரே. ஆனால் தலைமை ஆலோசகராக நான் இதை செய்ய வேண்டும். உண்மையில் நான் எப்போதும் என்னை விட பெரியவனாக உங்களை நினைத்து மரியாதையுடன் தான் பார்க்கிறேன். சம்புநாதரே, என்னுடைய வார்த்தையோ நடத்தையோ உங்களுடைய மனதை காயப்படுத்தினால் அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் உங்களையும் உங்கள் அனுபவங்களையும் நான் வீணாக்க விரும்பவில்லை. மாறாக செலூக்கசுடன் நாம் போர் செய்யும் போது அவனுக்கு எதிராக உத்திகளை தீர்மானிப்பதில் நீங்கள் எங்கள் அனைவருக்கும் வழிகாட்ட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று ஆச்சாரியர் தன் வார்த்தைகளை கூறி முடிப்பதற்குள் குறுக்கிட்ட சம்புநாதர் திடீரென்று உணர்ச்சி வசப்பட்டு, இல்லை இல்லை ஆச்சாரியரே, நான் உங்களை விட வயதில் மூத்தவனாக இருக்கலாம். ஆனால் நீங்கள்தான் என்னை விட அதிக அனுபவமும் திறமையும் கொண்டவர். நீங்கள் மகான். உங்களுடைய கடின உழைப்பாலும் அசாத்தியமான துணிச்சலாலும் தனநந்தர் போன்ற வலிமை மிக்க பேரரசரை தோற்கடித்து அழிக்கப்பட்ட மகத நாட்டை மீண்டும் கட்டி எழுப்பும் சபதத்தை எடுத்திருக்கிறீர்கள். உங்களுடன் சேர்ந்து இருக்கும் வாய்ப்பை பெற்றதே எனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் மற்றும் மரியாதைக்குரிய விஷயம். ஆச்சாரியரே, உங்கள் கட்டளை அல்லது உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் அது எனக்கு எப்போதுமே ஏற்றுக்கொள்ளத்தக்கதுதான் என்று கூறினார். இதை கேட்டதும் ஆச்சாரியரின் ஒரு கசப்பான புன்னகை தோன்றியது. சம்புநாதரே, அப்படியானால் இப்போது நாம் செலூக்கஸை எதிர்க்க ஒரு வலுவான உத்தியை உருவாக்கத் தொடங்க வேண்டும். ஆனால் சந்திரகுப்தன் திரும்பி வந்தவுடனே போரை தொடங்குவோம் என்று ஆச்சாரியர் கூறினார். இதற்கு சம்புநாதரும் உடனே சம்மதித்து, சரி ஆச்சாரியரே, சக்கரவர்த்தி சந்திரகுப்தனும் உக்கிரசேனரும் கயாவுடன் கூடிய விரைவில் பத்திரமாக திரும்ப வேண்டும் என்று நாமும் பிரார்த்தனை செய்வோம் என்று கூறினார். மறுபுறம் மன்னர் புஷ்பநாதனின் நாட்டிலிருந்து செலூக்கஸ் தனது மகளுடன் வடகிழக்கு எல்லையில் உள்ள துறைமுகத்திற்கு புறப்பட்டான். அதனால் அங்கிருந்து ஹெலனாவை நேரடியாக கிரேக்கத்திற்கு அனுப்பலாம். அவன் சென்ற பிறகு உக்கிரசேனர் சந்திரகுப்தனிடம், சந்திரகுப்த சக்கரவர்த்தியே, நாம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? நாம் இந்த நாட்டிலேயே தங்கலாமா அல்லது மீண்டும் மகத நாட்டிற்கு செல்லலாமா என்று கேட்டார். உக்கிரசேனர் கூறுவதை கூட கேட்காமல் சந்திரகுப்தன் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். உக்கிரசேனர் ஒரு கணம் சந்திரகுப்தனை உன்னிப்பாக பார்த்துவிட்டு அவன் தோளில் ஒரு கையை வைத்துக் கொண்டு, சக்கரவர்த்தி சந்திரகுப்தரே, உனக்கு என்ன ஆனது? ஏன் கவலையில் இருக்கிறாய் என்று கேட்டார். சந்திரகுப்தன் சுய நினைவுக்கு திரும்பி உக்கிரசேனரை பார்த்து, இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அடுத்து எந்த நாட்டை கைப்பற்றுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன் என்று கூறினான். சந்திரகுப்தன் கூறியதை கேட்ட உக்கிரசேனர், அப்படியானால் உனது அடுத்த திட்டம் என்ன என்று கேட்டார். சந்திரகுப்தன் சற்று அமைதியடைந்து, இப்போது இந்த நாட்டை நாம் ஏற்கனவே நம் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டோம். அதனை சுற்றி உள்ள மாகாணங்களும் நம்மிடம் சரணடையும். எனவே அத்தகைய சூழ்நிலையில் நாம் இப்போது சௌராஷ்டிராவை அடைந்து அங்கு போர் பிரச்சாரத்தை முடிக்க வேண்டும் என்று கூறினான். சந்திரகுப்தனின் இந்த வார்த்தைகளை கேட்டு சிறிது நேரம் அமைதியாக இருந்த உக்கிரசேனர் திடீரென்று, சந்திரகுப்தா, நீ எதையோ நினைத்து கவலைப்படுகிறாய். எனவே நீ திட்டமிடுவதை விட்டுவிடு. நீ தெளிவாக இப்பொழுது சிந்திக்கவில்லை என்று கூறினார். சந்திரகுப்தன் இப்போது உக்கிரசேனரை கேள்விக்குறியாக பார்த்தான். உக்கிரசேனர் தன் பேச்சை தொடர்ந்தார். ஒருவேளை நீ செலூக்கஸின் எச்சரிக்கையை சரியாக கேட்கவில்லை. காந்தாரத்தில் இருந்த அவனுடைய பெரும் படை இங்கு வருகிறது. அது மட்டுமல்லாது அவனும் இங்கு வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்றுள்ளான். இப்போது நாம் செலூக்கஸை எதிர்த்து போராட வேண்டும். இதற்காக நாம் இப்போது மகத நாட்டிற்கு திரும்ப வேண்டும். ஏனெனில் இந்த சிறிய மாகாணங்களின் படைகளை நம்பி கிரேக்க படையுடன் நம்மால் எப்படி போரிட முடியும் என்று கேட்டார். உக்கிரசேனர் இப்படி கேட்பதை பார்த்த சந்திரகுப்தனுக்கு கடும் அதிர்ச்சி ஏற்பட்டது. இப்பொழுதுதான் செலூக்கஸ் சொன்னது அவன் நினைவுக்கு வந்தது. அவன் உக்கிரசேனரை பார்த்து, உக்கிரசேனரே, அப்படியானால் நாம் வென்ற மகத நாட்டின் கீழ் இருந்த மாகாணங்களும் நாடுகளும் இப்போது கிரேக்க படைகளுக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்குமா என்று கேட்டான். உக்கிரசேனர் கவலையுடன், ஆமாம் சந்திரகுப்தா, செலூக்கஸுக்கும் இப்போது அதுதான் தேவை. அவன் உனக்கு எதிராக போர் தொடுத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள். காந்தார நாடு ஏற்கனவே அவனுக்கு கீழ் உள்ளது. இனி சௌராஷ்டிரம் வரை உள்ள அனைத்து பகுதிகளையும் தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து மகத நாட்டையும் தாக்குவான். அதனால் நாம் உடனடியாக மகத நாட்டை நோக்கிச் செல்வதுதான் புத்திசாலித்தனம் என்று கூறினார். உக்கிரசேனர் கூறியதை கேட்ட சந்திரகுப்தன் திடீரென்று மௌனமானான். உக்கிரசேனர் அவனுடைய முகத்தில் ஏற்பட்ட மாற்றத்தை பார்த்துவிட்டு, என்ன விஷயம் சந்திரகுப்தா, நீ மகத நாட்டிற்கு திரும்ப விரும்பவில்லையா? இதற்கு ஏதேனும் குறிப்பிட்ட காரணம் இருக்கிறதா என்று கேட்டார். உக்கிரசேனரின் இந்த கேள்விக்கு சந்திரகுப்தன் பதில் அளிக்க விரும்பவில்லை. அவன் திடீரென, ஆமாம் உக்கிரசேனரே, நான் கயாவை பற்றி கொஞ்சம் கவலைப்படுகிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட உக்கிரசேனர், எனக்கு தெரியும் சந்திரகுப்தா, நீ ஏன் இப்படி இருக்கிறாய் என்று. ஆனால் நீதான் என்னிடம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி சமாளித்துக் கொண்டிருக்கிறாய். செலூக்கஸ் கயாவை அழைத்துச் சென்றதிலிருந்துதான் நீ இந்த மனநிலையில் இருக்கிறாய். மேலும் அவளது உண்மையான பெயர் கயா அல்ல, ஹெலனா. அவள் நம் அனைவரிடமும் கயா என்று பொய் சொல்லி இருக்கிறாள். அது மட்டும் இல்லாமல் நம் அனைவரிடமும் தான் ஹெலனாவின் பணிப்பெண் என்றும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறாள். அதைவிட பெரிய விஷயம் என்னவென்றால் அவள் தளபதி செலூக்கஸின் மகள் என்று கூறினார். சந்திரகுப்தன் இப்போது மிகவும் பொறுமையிழந்து, உக்கிரசேனரே, அவள் பணிப்பெண்ணா அல்லது பெரிய தளபதியின் மகளா என்பது முக்கியம் கிடையாது. அவள் தன் தந்தையுடன் செல்ல விரும்பவில்லை என்பதுதான் உண்மை. அவள் கிரேக்க நாட்டிற்கும் செல்ல விரும்பவில்லை. அது போதும் எனக்கு என்று கூறினான். சந்திரகுப்தன் இப்படி கூறவும் உக்கிரசேனர் அதிர்ச்சி அடைந்தார். முதலில் சந்திரகுப்தன் என்ன மனநிலையில் இப்படி பேசுகிறான் என்று அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உக்கிரசேனர் சந்திரகுப்தனை கூர்ந்து பார்த்துவிட்டு, அப்படியானால் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் சந்திரகுப்தா, நீ என்ன செய்ய நினைக்கிறாய் என்று கேட்டார். சந்திரகுப்தன் திடீரென உறுதியான குரலில், ஹெலனாவை என்னுடன் மீண்டும் மகத நாட்டிற்கு அழைத்துச் செல்ல விரும்புகிறேன் உக்கிரசேனரே. என்ன விலை கொடுத்தேனும் நான் இதை செய்வேன். இப்போது செலூக்கஸ் வந்தாலும், ஏன் அலெக்சாண்டரே வந்தாலும் கூட என்னை தடுக்க முடியாது என்று கூறினான். இதை கேட்ட உக்கிரசேனர் இப்போது பீதி அடைந்தார். என்ன சொல்கிறாய்? உனக்கு என்ன ஆனது சந்திரகுப்தா என்று அதிர்ச்சியுடன் கேட்டார். சந்திரகுப்தன் முன்பு சொன்ன அதே உறுதியான குரலில், ஆமாம் உக்கிரசேனரே, நான் ஹெலனாவை என்னுடன் மகத நாட்டிற்கு அழைத்து வரப்போகிறேன் என்று கூறினான். சந்திரகுப்தன் சொன்னதை கேட்ட உக்கிரசேனர், சக்கரவர்த்தி சந்திரகுப்தா, நீ என்ன சொல்கிறாய்? நீ பேசுவது நியாயமாக இருக்கிறதா? உன்னால் அதை எப்படி செய்ய முடியும்? அவள் செலூக்கஸின் மகள், அதை நீ மறந்து விட்டாயா என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட சந்திரகுப்தன், உக்கிரசேனரே, அவள் இப்போது மட்டுமில்லை, முன்பும் செலூக்கஸின் மகள்தான். ஆனால் அவள் முழு மனதுடன் தான் மகத நாட்டின் அரண்மனையில் இத்தனை நாட்களாக வாழ்ந்து வந்தாள் என்று கூறினான். உக்கிரசேனர் சந்திரகுப்தன் சொன்னதற்கு எதிர்மறையாக, ஆனால் அப்போது இருந்த கயாவிற்கும் இன்று இருக்கும் ஹெலனாவிற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நாம் இப்போது அவள் செலூக்கஸின் மகள் என்று தெரிந்து கொண்டோம். முன்பு அவளை ஒரு சாதாரண கிரேக்க பெண் என்று நினைத்துத்தான் உன் அரண்மனையில் நீ அடைக்கலம் கொடுத்தாய். ஆனால் இப்போது அவளை செலூக்கஸிடமிருந்து கைப்பற்றி மகத நாட்டின் அரண்மனைக்கு அழைத்துச் செல்வது என்பது அவளை கடத்துவது போன்ற ஒரு ஒழுக்கக்கேடான செயல். இந்த செயல் ஆச்சாரியர் சாணக்கியருக்கு தெரிந்தால் அவரே வன்மையாக கண்டிப்பார் என்று கூறினார். சந்திரகுப்தன் ஏன் இதை செய்ய விரும்புகிறான்? அவனும் ஹெலனாவை காதலிக்கிறானா, அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதாவது காரணம் உள்ளதா? மறுபுறம் ஆச்சாரிய சாணக்கியர் மற்றும் சம்புநாதர் ஆகியோர் செலூக்கஸுக்கு எதிராக என்ன வியூகம் வகுக்கப் போகிறார்கள்? தெரிந்து கொள்ள மேலும் கேளுங்கள்.